Manakkal Agro Pharmaவினுடைய Agro Yield ஹோமியோ உரம் பயன்படுத்தி பயன்பெற்ற நமது தேனி விவசாயி பாண்டியன் அவர்களின் அனுபவத்தை கேளுங்கள்.
இப்போ வந்து மொதல் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து நமக்கு வந்து இளநீ இருக்கிற அண்ணன் பார்த்துட்டு அவங்களுக்கு தோப்பு இருக்குது. இது இளநீ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அவருக்கு நான் வந்து இந்த மாத்திரை Manakkal Agro Pharma வாங்கி கொடுத்துருக்கேன். அவரும் போட்டு பார்த்துருக்காரு, நல்லா இருக்குது. நீங்களும் உங்களுக்கு தேவைன்னா ஃபேஸ்புக்கில் Manakkal Agro வருது, அதை நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணி நல்லபடியாக விவசாயத்தை பெருக்குங்க. எனது பெயர் பாண்டியன். நான் எனது ஊர் சொந்த ஊர் தமிழ்நாயக்கன்பட்டி, தேவாரம் வில்லேஜ், தேனி மாவட்டம். நான் வந்து இந்த Manakkal Agro Pharma மாத்திரை வாங்கி போட்டேன் மரத்துக்கு. இப்போ வந்து ரிசல்ட் நல்லா இருக்குது. முதல் காட்டில் இப்போ வந்து ரிசல்ட் நல்லா இருக்குது. மொதல் சொறி அதிகமாக இருந்துச்சு, இப்போ சொறி கம்மியாக இருக்குது. அந்த பாலையிலேருந்து பிஞ்சு உதுறது மொதல் அதிகமாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அடுத்த தோட்டு கூட்டம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை வாங்கி போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து எங்களுக்கு வந்து மொத்தம் 4 குழி இருக்குது. 4 குழியில் வந்து 250 அப்போ இருந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து தென்னை மரம் வச்சுட்டு தென்னை மரம் பருத்தி கொஞ்சம் தென்னை மரம் வச்சுருக்கோம். 250 மரம் வச்சுருக்கோம். இப்போ அந்த மருந்து ஊற்றும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, நல்லா ரிசல்ட் கிடைக்குது. ஸோ மொதல் வந்து நாங்கள் வந்து 3 மாதம் ஒரு மருந்து வந்து மெடிக்கலில் வாங்கி கட்டிக்கிட்டு இருந்தோம். அந்த மருந்து வந்து அவ்வளோவா நமக்கு வந்து விருப்பம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இவங்ககிட்ட வாங்கி இந்த மாத்திரை போடவும் அதை காட்டி இது கொஞ்சம் நல்லா ரிசல்ட் நல்லாயிருக்கு. வாங்கி பார்க்கலாம், நல்லா யூஸ் பண்ணுங்கள். நான் மொதல் வந்து மருந்து கட்டி இருக்கும்போது வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்து Manakkal Agro பார்த்து ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். பார்த்த பிறகு அது வாங்கின பிறகு இது பிஞ்சு உதுறது, சொறி இருக்கிறது முதல் இருந்ததை காட்டிலும் இப்போ நல்லாயிருக்கு. இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து மொதல் வந்து மருந்து வாங்கி கட்டும்போது செலவு அதிகமாக இருந்துச்சு, ஆனால் ரிசல்ட் சரியில்லை. இப்போ வந்து இந்த டப்பாவுக்கு வந்து ரேட்டு கம்மி தான், ஒரு மரத்துக்கு 6 ரூபா தான் வருது. ஆனால் ரிசல்ட் நல்லாயிருக்கு. இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இப்போ மரம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மொதல் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து நமக்கு வந்து இளநீ இருக்கிற அண்ணன் பார்த்துட்டு அவங்களுக்கு தோப்பு இருக்குது. இது இளநீ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அவருக்கு நான் வந்து இந்த மாத்திரை Manakkal Agro Pharma வாங்கி கொடுத்துருக்கேன். அவரும் போட்டு பார்த்துருக்காரு, நல்லா இருக்குது. நீங்களும் உங்களுக்கு தேவைன்னா ஃபேஸ்புக்கில் Manakkal Agro வருது, அதை நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணி நல்லபடியாக விவசாயத்தை பெருக்குங்க.